இவருக்கு உடம்பு சரியில்லை இல்லையா, ஆஸ்பத்திரிக்கு போகணும். அப்படி ஆஸ்பத்திரிக்கு போகும்போது கிளம்புவார். அப்படி கிளம்பும்போது, அத்தை உனக்கு ஒரு கதை தெரியுமோ அப்படின்னு சிவாஜி சார் சொல்லுவார். மறக்க முடியாதது, எல்லாருக்கும் தெரிந்த கதை. ஆனால் அது சிவாஜி சொல்லும், அதான் அழகு. சிவாஜி சொல்லுவார், உனக்கு ஒரு கதை தெரியுமோ அத்தை? ஒரு ஊர்ல என்ன மாதிரி ஒரு இளிச்சவாயன் ஒருத்தன் இருந்தான். அந்த இளிச்சவாயனுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைகள் பிறந்துதான். அந்த குழந்தைக்கு அவனுக்கும் படிக்க வச்சு ஆளாக்கி எல்லாம் பண்ணின பிற்பாடு அவனுக்கும் ஒரு குழந்தை பிறந்துதான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த இளிச்சவாயன் அப்பா வேலை போயிடுச்சு, ரிட்டையர்டு ஆயிட்டான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வீட்டில் இருக்கிற பின்னாடி அவுட் ஹவுஸ்க்கு கொடுத்து அந்த அந்த குடிசையில தங்க வச்சு அவன் அப்பா பாரமா இருக்கான் நமக்கு அப்படின்னு சொல்லி அங்க கொடுத்துட்டான். ஒரு மண் கலையத்தையும் கொடுத்து அதுல கஞ்சியை கொடுத்து அவனை சாப்பிட்றான்னு அப்பங்காரனை சொல்லி அங்க உட்கார வச்சுட்டான். அதுக்கப்புறம் வளர்ந்த அந்த பேர குழந்தை ஒரு நாள் தாத்தா கிட்ட ஓடி வந்து, தாத்தா தாத்தா அந்த மண் கலையத்தை உடைச்சுடாத தாத்தா, நாளைக்கு நான் வளர்ந்த பிற்பாடு என்னுடைய அப்பாவுக்கு இந்த மண் கலையத்தை நான் கொடுக்கணும் தாத்தா அப்படின்னு சொன்னான். எல்லா விஷயத்துக்கும் இங்க கண்டிப்பா காலம் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் அத்தை உங்ககிட்ட காசிக்கு போறதுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தேனே வச்சுட்டு இருக்கியா அப்படின்னு கேட்பேன். இருக்குடா அப்படின்னு. இந்தா இன்னொரு ஆயிரம் ரூபா அதையும் வச்சுக்கோ. ம் பத்திரம், நீ முந்திண்டா நோக்கு நான் முந்திண்டா நேக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போவார். அப்ப இந்தாப்பா இங்க வாடி சாவித்ரி, இனியும் இது மாதிரி வெள்ளந்தியா இருந்துடாதிரி, இந்தா என்னுடைய பிஎஃப் பணம், ம் யார்கிட்டையும் கொடுத்து ஏமாந்துடாத, பத்திரமா வச்சுக்கோ. அப்புறம் இது என்னுடைய இன்சூரன்ஸ், அந்த பாலிசி வந்து இதாயிருக்கு. என்னுடைய பசங்க வேணா மெச்சூர்டு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நான் கட்டின பாலிசி மெச்சூர்ட் ஆயிருக்கு, அது உனக்கு உபயோகமாக இருக்கும். இந்தாங்கப்பா இந்த வீட்டினுடைய பத்திரம், வித்துடாதீங்கோ வித்துடாதீங்கோ. கஷ்டப்பட்டு அதை அன்னைக்கு போய் திரும்ப நான் வாங்கி இந்த வீடை கிரகப்பிரவேசம்லாம் பண்ணி பண்ணியிருக்கேன் நான், நீங்கள் வித்துடாதீங்க. ஆனால் இதை அடமானம் வைத்து ஈட்டிக்காரன்ட்ட அடமானம் வச்சு, அவனுக்கு தெரியும், உன் தம்பிக்கு தெரியும் ஈட்டிக்காரனெல்லாம், அவன்கிட்ட அடகு வச்சு இந்த உன்னுடைய கடனையும் உன் தம்பியினுடைய கடனையும் உன்னுடைய வழக்கு சம்பந்தமான விஷயங்களையும் அந்த பணத்தை வச்சு பார்த்துக்கணும். கடைசியாக என் தங்க என் பொண்ணை உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன். இந்த மாதிரி அவளுக்கு ஒரு ஏழையாக பார்த்து ஒரு பையனை பார்த்து கல்யாணத்தை பண்ணு.
என்னடா இவ்வளோ பெரிய விஷயத்தை ஒப்படைக்கிறானே, இது பெரிய பாரமாச்சே அப்படின்ட்டுலாம் நினைக்காதீங்க. அப்படி சொல்லிட்டு வெடிச்சு அழ ஆரம்பிச்சிருவார் சிவாஜி சார். எனக்கு உங்களை விட்டா யாரு பாட்டு, நானாவே நிற்கிறேனப்பா, நானாவே நிற்கிறேன் அப்படின்னு ஒரு சிவாஜி சார். சரி, வெளியில வந்தா கார் நிற்கும். ஆஸ்பத்திரிக்கு போகணும்ல, கார் வேணும்ல, வாடகை கார் வந்து நிற்கும். அப்ப எங்கேயோ ஒரு பாட்டு கேட்கும். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. நம்ம பாதகாணிக்கை படத்துல அசோகன் சாருக்கு இந்த பாட்டு, அந்த பாட்டு ரேடியோவில் கேட்கும். அப்படியே சிவாஜி சார் கேட்பார், வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. சாவித்திரி நீ ஆஸ்பத்திரி வரைக்கும் வாடி அப்படின்னு. அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரி, சிகிச்சை, ஆப்ரேஷன் எல்லாமே ஒரு வழியாக முடிஞ்சு திரும்ப வீட்டுக்கு வரும். வீட்டுக்கு வந்தால் ஸ்ரீகாந்த் திருந்திடுவார், ஸ்ரீகாந்தோட பொண்டாட்டியும் திருந்திடுவார், அங்கே நாகேஷும் திருந்திடுவார். அப்போ வீட்டுக்குள்ளார வந்த உடனே நான் வேண்டாத தெய்வம் இல்லடா அப்படின்னு அந்த அத்தை சொல்லு வருவாங்க. வந்து உட்காரு. உட்காந்தோடனே எப்படிடா இருக்கேன்? நன்னா இருக்கேன். ஒன்றும் இல்லை. கூடவே டாக்டர் ஃபாதர் செந்தாமரையும் வருவார். அதை பாருங்க, அவரை நல்லா குணமாயிட்டாருன்னு நல்லா சொல்ல முடியாது. எந்த ஒரு அதிர்ச்சியான விஷயத்தையும் சொல்லக்கூடாது. அது சந்தோஷமான விஷயமா இருந்தாலும் சரி, துக்கமான விஷயமா இருந்தாலும் சரி, சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்போ மாமா நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். ஆ நல்லா இருமா நல்லா இருமா அப்படின்னா குசு குசுன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. என்ன எல்லாரும் ஒவ்வொருத்தராக கூடி கூடி பேசிக்கிறேன், என்ன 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 என்கிட்ட சொல்ல போறா நான் வரட்டுமா அப்படின்னு சிவாஜி சார் கேட்பாரு. நீங்கள் என்னன்னு சொல்லுங்க, அது எப்படி சொல்லணுமோ நான் சொல்கிறேன் அப்படின்னு செந்தாமரை சொல்லுவேன். அப்போ சொல்லுவேன், செந்தாமரை எல்லாத்தையும் கேட்டுட்டு சிவாஜி சார்கிட்ட உங்களுக்கு இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும். பையனை மகனை பார்ப்பது சந்தோஷமா அல்லது மகனுடைய மகனை பார்ப்பது சந்தோஷமா அப்படின்னு கேட்பார் செந்தாமரை. நல்ல கேள்வி. மகனை தான் பெற்ற மகனை பார்ப்பது இன்பம், மகனின் மகனை பார்ப்பது பேரின்பம் அப்படின்னு சிவாஜி சார் சொல்லுவார். கரெக்ட். My son, உங்களுக்கு ஒரு பேர குழந்தை பிறந்தா எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? எப்படி இருக்குமா? அடாடா அப்படி சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு இதைத்தான் குசு குசுன்னு பேசிட்டு இருந்தாரா? இது பாருங்க, என்னடியம்மா ஸ்நானம் பண்ணாம இருக்கியா?
ஆ அப்படியா, ரெண்டு பேத்து கொடுத்துரு, எனக்கு ஒரு பேர குழந்தை, சாவித்திரிக்கு ஒரு பே பேரி பேத்தி அப்படின்னு பெத்து கொடுத்து பெத்து கொடுத்துரு ஒரே பிரசவத்துல ஆ அப்படின்னு ஜாலியா இருப்பார். இவர் வேலை கேட்டார் இல்லையா, ரிட்டையர்டான இடத்துல இவர் வேலை பார்த்த இடத்துல வேலை கேட்டு அப்ளிகேஷன் போட்டிருப்பார், எனக்கு இது வேலை திரும்ப கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டு. அதுக்காக ஒரு தடவை ஆஃபீஸ்க்கும் போயிருப்பாரு. அப்ப சிகரெட்டை புகைய மூஞ்சில பிரஸ்டீஜ் பத்மநாபன் சிவாஜி சார் மூஞ்சில எஸ் வி ராமதாஸ் விட்டுருப்பாரு. காலை தூக்கி டேபிள் மேலே போட்டு சிவாஜி சாரை அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சு விட்டுருவார். ரொம்ப வேதனையோட சிவாஜி சார் வந்திருப்பார். அப்படி இருக்கிற எல்லாரும் ஜாலியா இப்படி கரு உண்டாயிருக்கு அப்படிங்கிற சமயத்தில் இருக்கும்போது அந்த வெள்ளைக்கார துரை வீட்டுக்குள்ளார வருவார். ஹாய் மிஸ்டர் துரை அப்படின்னு சொல்லி, உட்காருங்க ப்ளீஸ் உட்காருங்க, how are you, fine, இந்தாங்க சின்ன கிஃப்ட் அப்படி அப்படி கவரை பிரிப்பார், பாப்பார், சந்தோஷம் பூரிப்பு. ஏய் என்னுடைய பிரஸ்டீஜ் போவாதுடா, என்னுடைய கௌரவம் என்கிட்ட தாண்டார், என்ன என்ன இழந்துட்டேன்னு நினைச்சீங்களா, கிடைச்சிருச்சு. சாவித்ரி நான் வேலை பார்த்த கம்பெனியில என்னை திரும்ப வேலை கூப்பிட்டுருக்காண்டி வெள்ளக்கார துரையன் சொல்லிட்டார். ஆமா மாசம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளமா, அமெரிக்காவிலடி, இங்க இல்ல அமெரிக்காவில கூப்பிட்டுருக்கான். ஆமா அமெரிக்கா அடுத்த மாசமே வந்து ஜாயின் பண்ண சொல்லிட்டான். அம்மா அம்மா அப்படின்னு அம்மா அம்மா படத்துக்கு போவார் சிவாஜி. அம்மா உன் புள்ள திரும்ப வேலைக்கு கூப்பிட்டுருக்காங்கம்மா, அமெரிக்காவுக்கு கூப்பிட்டுருக்காங்கம்மா, பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் சொல்லியிருக்காங்கம்மா. அம்மா திரும்ப வேலைக்கு கூப்பிட்டுருக்கானே அது சந்தோஷம், அமெரிக்காவுக்கு கூப்பிட்டுருக்கானே அது சந்தோஷம், பத்தாயிரம் ரூபாய் தரேன்றானே அது சந்தோஷம். ஆனா உன்னுடைய வேலை தேவடா, உன்னுடைய சேவை எனக்கு தேவடா அப்படின்னு சொல்லாம் பார், என்னுடைய கௌரவம் அது போகலாமா அது போகலாமான்னு சொல்லிட்டு அந்த பிரஸ்டீஜ் பத்மநாபையர் சாவார் பாருங்க, கண்ணீர் வந்துடும் நமக்கு. எப்பேற்பட்ட கேரக்டர், எப்படி வேணா நடிப்பு, சிவாஜி மாதிரிலாம் ஒருத்தன் நடிக்கவே முடியாதுங்க. அதெல்லாம் அதெல்லாம் இனிமே அடுத்த ஜென்மம் அதுக்கு அடுத்த ஜென்மம் அப்படின்லாம் இருக்கும். இன்னொரு சிவாஜிலாம் பிறக்கிறதுக்கு. பிரஸ்டீஜ் பத்மநாபானா ஒரு கதையை வியட்நாம்வீடு சுந்தரம் உருவாக்கி இருக்கலாம். ஆனா அதை கருவாக்கி அதற்கு ஒரு உயிர் கொடுத்து அந்த பிரஸ்டீஜ் பத்மநாபனாவே வாழ்ந்திருக்கிறது இருக்கு பாருங்க. அதுலேயும் ஒரு சின்னதா ஒரு நாள் ஒரு பிளாஷ்பேக் யோசிச்சு பார்ப்பாங்க. பிரமாதமான பாட்டு, பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா. கல்யாணமாகி ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு அந்த பாட்டு. அப்ப உள்ள வருவாரு, இவங்க வருவாங்க பத்மினி. அப்ப கா தேடி பார்ப்பாங்க, புருஷன் சிவாஜி பத்மநாபன் மாமா பையன் கான்.
அப்படின்னு இருமுவார். பார்த்தா அப்படியே குப்புன்னு வேர்த்து இங்கெல்லாம் அப்படியே ஈரமா அப்படியே அப்பாவே அப்படியே நிற்பார். ஏன் நீங்க இப்படி நிற்கிறீள்? எனக்கு தெரியல. ஏன் உங்களுக்கு இப்படி வேர்த்து கொட்டுறது? எனக்கு தெரியல. ஏன் இப்படி உங்களுக்கு படபடப்பா வர்றது? எனக்கு தெரியல அப்படின்னு. அப்பதான் பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா, அவர் பழக்கத்திலே குழந்தையை போல் ஒரு அம்மாஞ்சி ராஜா, யாரம்மா அது நானம்மா. கே வி மகாதேவன் இசை, கண்ணதாசன் பாடல். அந்த படம் அந்த பாட்டை கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இந்த இடத்துல பட்டன் இருக்கு பாருங்க, இங்க இருக்குல்ல, இது வரைக்கும் பட்டன் போட்டிருக்காரு சிவாஜி. அப்பாவியா இருக்காரு. பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராணி அப்படின்னு அந்த கையை இப்படி வச்சு செய்வார். இப்படி வச்சு செய்யறது தான் எங்கிருந்தோ வந்தாள் சிவாஜி ஜெயலலிதா நடித்த படம் இருக்குல்ல, அந்த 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 படத்துலயும் ஒரு பாட்டுக்கு இப்படிதான் செய்வார். அதற்கு பிறகு சிப்பிக்குள் முத்துன்னு ஒரு படம் கமல் சார் நடிச்சாரு, கமலும் ராதிகாவும் கே விஸ்வநாத். அதுல துள்ளி துள்ளி நீ பாடம்மா சீதை அம்மா, இதெல்லாம் யாரு? தலைவன் டேந்து சி கமலஹாசனுடைய குருநாதர் சிவாஜி டேந்து வந்த விஷயம். துள்ளி துள்ளி துள்ளி, இதுதான் பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா அப்படின்னு அந்த பாட்டுல ஒரு சீன் செஞ்சிருப்பார். அந்த அவங்க பாடுவாங்க, பூக்களிலே வண்டுறங்கும் பொய்கையை கண்டானாம் அப்படின்னு சொல்லும் போது அவருக்கு கொஞ்சம் கூச்சம்லாம் விலகிடுது. யாருக்கு? சிவாஜி சாருக்கு கூச்சம், முதலிரவு பயம், அந்த வெட்கம், நாணம். சாந்தி என்றால் என்னவென்று அவனை கேட்டானாம். அவனும் அந்த தெரியலன்னு சொன்னானா. அவன் அவன் படித்த புத்தகத்தில் சாந்தி இல்லையே, இந்த அனுபவத்தை சொல்லித்தர யாரும் இல்லையே, கதைகளிலும் கவிதையிலும் பழக்கம் இல்லையே அப்படின்னு வருது இல்லையா? அதுக்கப்புறமா அவருக்கு அந்த கூச்சம் அதெல்லாமே விலகிட்டு தான். அப்போ அவர் கட்டில உட்காந்துருப்பாரு, பக்கத்துல பத்மினி நின்றுட்டு பூக்களிலே வண்டு உறங்கும் பொய்கையை கண்டானாம் அப்படின்னு பத்மினி சொல்லும் போது, என்னங்க அந்த சிவாஜி பிரம்ம ராட்சசன் அப்படின்னு ஒரு தலையை அசைச்சு இந்த மேல் பட்டனை அப்படி கழட்டி விடுவார் பாருங்க. அதுக்கே தேட்டர்ல மொத்த காசும் சரியா போச்சுடா, சரியா போச்சுடா, சரியா போச்சுடா தலைவா அப்படின்னு கத்துனாங்க அந்த காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. அப்படி வியட்நாம் வீடு மாதிரி ஒரு படம், அதை வச்சு கிளை கிளையா நான் படம் சொன்ன பாருங்களேன், அது மாதிரி நிறைய நடந்திருக்கு.
பத்மநாபன் சாவித்திரி அந்த தம்பதி என்ன, அந்த படத்தில் சிவாஜி சார் இறந்துருக்கலாம். ஆனால் வியட்நாம்வீடு பத்மநாபனாக இருக்கட்டும் அல்லது சாவித்திரியாக இருக்கட்டும், நாட்டிய பேரொளி பத்மினியாக இருக்கட்டும், நடிகர் திலகம் சிவாஜி கணேசனாக இருக்கட்டும், சில வருடங்களுக்கு முன்னாடி இறந்த இதையெல்லாம் உருவாக்கிய வியட்நாம்வீடு சுந்தரம் சாரா இருக்கட்டும், யாருமே சாகல், சாகா வரம் பெற்றவர்கள் கலைஞர்கள். வியட்நாம்வீடு படத்தை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் அவங்க வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. இந்த படத்தை காலம் காலத்துக்கும் சொல்லிக்கிட்டே இருப்போம், அவங்க வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. பிரஸ்டீஜ் பத்மநாபனுக்கு, அந்த சாவித்திரி பத்மநாபன் அந்த தம்பதிக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். வணக்கம்.